2025ஆம் ஆண்டிற்கான தேசிய இளைஞர் வலுவூட்டல் நிதிக்கான விண்ணப்ப படிவம் வெளியாகியுள்ளதாகவே தகவல் வெளியாகியிருந்தது. நீங்கள் ஃபேஸ்புக் தரநிலைகளை மீறியுள்ளதாகவும் இதனை சரி செய்யாவிடின் 24 மணித்தியாலங்களுக்குள் உங்களுடைய கணக்கு நீக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு தகவல் உங்களுக்கு வந்திருக்கக்கூடும். ரீசார்ஜ் கார்டில் உள்ள அந்த வெள்ளி நிற பகுதியை நீங்கள் சுரண்டுவதனால் உங்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் என்ற தகவல் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையான இந்த மோதல்களின் போது இந்தியா ராடார் மூலம் தானியங்கி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக ஒரு காணொளி பகிரப்பட்டது. வணக்கம். இந்த வாரம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல்களில் போலியான மற்றும் திரிபுபடுத்தப்பட்ட தகவல்களின் உண்மை கண்டறியும் பல ஆய்வுகளை நாம் மேற்கொண்டிருந்தோம். அவற்றின் சிலவற்றின் தொகுப்பை இப்போது பார்க்கலாம். அந்த வகையில் நாம் முதலில் இன்று பார்க்க போவது என்னவெனில், அதாவது ஸ்கேம் என்று சொல்வார்கள். இது நாள்தோறும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த சமூக ஊடகங்கள் வழியாக. அதாவது மக்களின் தரவுகளை திருடுவது, அதன் மூலம் அவர்களின் வங்கி கணக்காக இருக்கட்டும் அல்லது வங்கியில் இருக்கும் பணமாக இருக்கட்டும் பறிபோகும் சம்பவங்களும் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வாரமும் இவ்வாறான ஸ்கேம்கள் தொடர்பில் நாம் அறிக்கையிட்டிருந்தோம். 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய இளைஞர் வலுவூட்டல் நிதிக்கான விண்ணப்ப படிவம் வெளியாகியுள்ளதாகவே அந்த தகவல் வெளியாகியிருந்தது. இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இவ்வாறான ஒரு மெசேஜ், அதாவது வாட்ஸ்அப் ஊடாகவும் ஃபேஸ்புக் ஊடாகவும் உங்களுக்கு சில வேளைகளில் உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கும் வந்திருக்கக்கூடும். இது தொடர்பில் நாம் ஆய்வினை மேற்கொண்ட போது சிலர் சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார்கள். இது உண்மையிலும் தேசிய வலுவூட்டல் நிதியத்திற்கான விண்ணப்ப படிவமா, இதற்கு விண்ணப்பிக்க முடியுமா என்ற விதத்தில் சந்தேகத்துடனும் சிலர் சமூக ஊடகங்களில் இதனை பகிர்ந்திருந்தார்கள். எனவே இது தொடர்பில் நாம் ஆராய்வினை மேற்கொண்டிருந்தோம். மேற்கொண்டிருந்த போது நீங்கள் கணனி வழியாக கிளிக் செய்யும் போது இது ஒரு நிதி திட்டத்திற்கான இணையதளத்திற்கு உட்செல்லக்கூடியதாக இருந்தது. எனினும் இதே இணைப்பை நாம் கையடக்க தொலைபேசி வழியாக கிளிக் செய்து பார்க்கும் போது இதில் எமது தனிப்பட்ட தரவுகள் கேட்கப்பட்டிருந்தது. விண்ணப்ப படிவத்தில் மேலே உகண்டா மற்றும் தென்னாப்பிரிக்காவின் கொடிகள் காணப்பட்டமையையும் எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சாதாரணமாக இலங்கையில் இவ்வாறான ஒரு நிதி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிட்டிருக்கும் அல்லது ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கும். இது தொடர்பில் செய்திகளும் வெளியாகியிருக்கும். எனினும் அவ்வாறான எந்த ஒரு அறிக்கைகளும் வெளியிடப்பட்டிருக்கவில்லை. மற்றும் இது அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் ஒன்றாக இருக்குமாயின் அரசாங்க லட்சினை தான் பாவிக்கப்பட்டிருக்கும். எனவே இது தொடர்பில் நாம் மேலும் ஆய்வினை மேற்கொண்ட போது 2023ஆம் ஆண்டு இது தொடர்பில் சர்வதேச ஊடகம் ஒன்றிலும் இது ஒரு ஸ்கேம், அதாவது இது ஒரு போலியான தகவல், மக்களின் தகவல்களை திரட்டுவதற்காக மோசடிக்காரர்களினால் நடைபெறுகின்ற ஒரு தகவல் என்று அறிக்கையிட்டிருந்ததனையும் எம்மால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மேலும் நாம் இது தொடர்பில் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சுடனும் தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். அவர்களும் தெரிவித்திருந்தார்கள், இது அரசாங்கத்தினாலோ அல்லது அமைச்சினாலோ இவ்வாறான ஒரு திட்டம் தொடர்பில் அறிவிக்கப்படவில்லை எனவும் இது போலியான ஒன்று எனவும் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள். எனவே இதில் நாம் இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது இதில் குறிப்பிட்டிருந்த வயதெல்லை, அதாவது 13 தொடக்கம் 25 வயதானவர்களுக்கு 1,50,000 தொடக்கம் 3 லட்சம் வரையான பணம் வழங்கப்படுவதாகவும், 25க்கும் 65க்கும் வயதுடையவர்களுக்கு 4 லட்சம் தொடக்கம் 7 லட்சம் வரையான பணம் வழங்கப்படுவதாகவுமே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த 25 65, அதாவது 39 வயதை தாண்டியவர்கள் எவ்வாறு இளைஞர் என்ற பிரிவிற்குள் வருவார்கள் என்பதும் இங்கு கேள்விக்குறியான ஒரு விடயம். எனவே இந்த தகவல் அதாவது உங்களுக்கும் வந்திருக்கக்கூடும். எனவே இது தொடர்பில் அவதானமாக இருங்கள். அதே போன்று இன்னும் ஒரு தகவல், இதே போன்ற ஒரு ஸ்கேம் தான். உங்களுடைய ஃபேஸ்புக் கணக்கானது இன்னும் 24 மணித்தியாலத்திற்குள் நீக்கப்படுவதாகவும் நீங்கள் ஃபேஸ்புக் தரநிலைகளை மீறியுள்ளதாகவும் இதனை சரி செய்யாவிடின் 24 மணித்தியாலங்களுக்குள் உங்களுடைய கணக்கு நீக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு, இது சிங்கள மொழியிலான ஒரு தகவல் ஃபேஸ்புக் குழுவிடமிருந்து வந்ததாக உங்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாக நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான ஒரு தகவல் உங்களுக்கு வந்திருக்கக்கூடும். எனவே இது தொடர்பிலும் நாம் ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம். அதாவது இந்த ஃபேஸ்புக்கினால் உண்மையிலும் இவ்வாறான ஒரு தகவல் வந்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு ஃபேஸ்புக் ஆப்பின் ஊடாகவோ அல்லது ஃபேஸ்புக்கின் டொமைன் facebook.com என்ற அந்த டொமைனில் இருந்தோ உங்களுக்கு உண்மையில் வரும் பட்சத்தில் வந்திருக்கக்கூடும். எனினும் இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இந்த டொமைனாக இருக்கலாம் அல்லது இந்த தகவலாக இருக்கலாம், வாட்ஸ்அப்பினூடாக ஃபேஸ்புக்கானது வாட்ஸ்அப்பிற்கு அந்த தகவலை அனுப்பாது. உங்களுடைய தனிப்பட்ட மின்னஞ்சலுக்கோ அல்லது நீங்கள் அந்த ஃபேஸ்புக் கணக்கிற்கு வழங்கப்பட்டுள்ள மின்னஞ்சலுக்கு தான் இது தொடர்பான தகவல்கள் வழங்கும். எனவே இதன் மூலமும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் ஒரு அதாவது மக்களின் தரவுகளை திருடுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட, அதாவது இந்த சிவப்பு எச்சரிக்கை, 24 மணித்தியாலத்திற்குள் உங்கள் கணக்கு முடக்கப்படும் என்ற வார்த்தை பிரயோகங்கள் பயனர்களை பயமுறுத்த செய்து இதில் உங்களுடைய தகவல்களை புதுப்பிக்கும் நோக்கில் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை வழங்கும் போது மோசடிக்காரர்களின் கையில் சிக்கி நீங்கள் தனிப்பட்ட தரவுகளை இழப்பதற்கான சந்தர்ப்பங்களாகவும் அமையும். எனவே இந்த தகவலும் ஒரு போலியான தகவல், ஸ்கேமாக கருதப்பட்டு போலியான தகவல் என எமது ஆய்வறிக்கைகளின் மூலம் கண்டறியப்பட்டது. அடுத்ததாக நாம் பார்த்தால் ரீசார்ஜ் கார்டில் உள்ள அந்த வெள்ளி நிற பகுதியை நீங்கள் சுரண்டுவதனால் உங்களுக்கு புற்றுநோய் ஏற்படும் என்ற தகவல் சில காலமாகவே பல வருடங்களாகவே இந்த ஃபேஸ்புக்கில் இவ்வாறான ஒரு தகவல் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. எனவே உண்மையில் விரல் நகங்களினால் சுரண்டுவதனால் புற்றுநோய் ஏற்படுமா என்பது தொடர்பில் நாம் ஆராய்ந்திருந்தோம். இந்த குறிப்பிட்ட பதிவை நாம் பார்க்கும் போது இந்த வெள்ளி நிற பகுதியில் சுரண்டும் பகுதியில் சில்வர் நைட்ரோ ஆக்சைடு என்ற ஒரு வேதிப்பொருள் காணப்படுவதாகவும் இதனால் புற்றுநோய், சரும புற்றுநோய் ஏற்படுவதாகவுமே அந்த தகவல் பகிரப்பட்டிருந்தது. எனவே உண்மையில் இந்த வெள்ளி நிற பகுதியில், வெள்ளி அந்த சுரண்டும் பகுதியில் இந்த சில்வர் நைட்ரோ ஆக்சைடு கலவை உள்ளதா என்பதற்கான எதுவும் ஆய்வறிக்கைகள் உள்ளதா என நாம் ஆராய்ந்த போது அந்த குறிப்பிட்ட அந்த வெள்ளை நிற பகுதியில் அவ்வாறான சில்வர் நைட்ரோ ஆக்சைடு இருப்பதற்கான எந்த ஆதாரங்களும் எமக்கு கிடைக்கவில்லை. எனினும் இந்த வெள்ளி நிற பகுதியில் பல உலோகங்களின் அடுக்குகளை கொண்ட நுண்ணிய அடுக்குகளை கொண்ட கலவைகள் காணப்படுகின்றன. இது உடலுக்குள், அதாவது நாம் இதனை விரல் நகங்களால் சுரண்டும் போது, அதாவது நகத்திற்குள் சென்று அவற்றை நாம் ஒழுங்காக சுத்தம் செய்யாமல் சாப்பிடும் சந்தர்ப்பங்களில் அது நம் உடலுக்குள் சென்று பல்வேறு விதமான பிற உடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். மேலும் நாம் இது தொடர்பில் ஆய்வினை மேற்கொண்ட போது சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டியின் ஒரு வைத்திய அதிகாரி தெரிவித்த கருத்திலும் இந்த குறிப்பிட்ட வெள்ளி நிற பகுதியில் அந்த கூறப்படும் சில்வர் நைட்ரோ ஆக்சைடு என்ற ஒரு கலவை இல்லை எனவும், அதனால் அதாவது அந்த சில்வர் நைட்ரோ ஆக்சைடு என்ற கலவையினால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆதாரங்களும் இல்லை என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் நாம் இது தொடர்பில் மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையிடமும் வினவியிருந்தோம். அவர்களும் எமக்கு தெரிவித்தனர், அண்மையில் இடம்பெற்ற எந்த ஒரு, அதாவது புற்றுநோய் தொடர்பான எந்த ஒரு ஆய்வறிக்கைகளிலும் இது தொடர்பான, அதாவது இந்த சுரண்டும் பகுதியில் சில்வர் நைட்ரோ ஆக்சைடு இருப்பதாகவோ அதன் மூலம் புற்றுநோய் ஏற்படுவதாகவோ எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லை என அவர்களும் எமக்கு தெரிவித்திருந்தனர். ஆம், நாம் சர்வதேச பக்கத்திற்கு சென்று பார்க்கும்போது இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடர்பில் பல்வேறு தகவல்கள், பல்வேறு வீடியோக்கள், பல்வேறு புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வந்து கொண்டே இருக்கின்றது. நாம் கடந்த வாரமும் அது தொடர்பில் பார்த்திருந்தோம். அதாவது இதற்கு முன்னர் வேறு நாடுகளில் இடம்பெற்ற போர் வீடியோக்களை எடுத்து இந்தியா பாகிஸ்தான் மோதல்களின் போது இடம்பெற்ற காணொளி என பகிர்ந்திருந்தார்கள். அதே போன்று தற்போதும் ஒரு காணொளி இவ்வாறு பகிரப்படுகிறது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் இடையான இந்த மோதல்களின் போது இந்தியா ராடார் மூலம் தானியங்கி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக ஒரு காணொளி பகிரப்பட்டது. எனவே இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இந்த காணொளி சற்று செயற்கையாக காணப்பட்டது. நீங்கள் இந்த காணொளியை பார்க்கும் போது உங்களுக்கு விளங்கும், இது சற்று செயற்கையாக காணப்பட்டது. எனவே இந்த காணொளியின் சில காட்சிகளை நாம் புகைப்படமாக மாற்றி தேடுதலுக்கு உட்படுத்திய போது, ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இந்த காணொளியானது ஒரு இணைய வழியாக விளையாடும் ஒரு கேமின் காணொளி என்பது கண்டறியப்பட்டது. அதுவும் கடந்த 30ஆம் தேதி ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. எனவே முழுமையாக நாம் இதனை பார்க்கும்போது இந்த காணொளி இந்தியாவால் ராடார் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது எடுக்கப்பட்ட காணொளி அல்ல என்பதும், இது இணைய வழியில் விளையாடப்படும் ஒரு கேமிங் காணொளி என்பதும் எமது ஆய்வறிக்கைகளின் போது கண்டறியப்பட்டது. எனவே இவ்வாறான, அதாவது இந்த இந்தியா பாகிஸ்தான் கலவரத்தை சம்பந்தப்படுத்தி பல்வேறு போலியான தகவல்கள், போலியான காணொளி, புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது தொடர்பில் உங்களுக்கு வரும் இவ்வாறான காணொளிகள் தொடர்பில் நீங்கள் உண்மையை கண்டறியும் நினைக்கும் பட்சத்தில் நமது இந்திய Fact Crescendo குழுவினர் இது தொடர்பில் தொடர்ந்தும் அறிக்கையிட்டுக் கொண்டு வருகிறார்கள். எனவே எமது இந்திய பக்கத்திற்கு, Fact Crescendo இந்திய தமிழ் பக்கத்திற்கு நீங்கள் சென்று பார்க்கும்போது இந்த இந்திய பாகிஸ்தானுடன் தொடர்புடைய போலியான தகவல்கள் தொடர்பில் அங்கு நடத்தப்பட்ட ஆய்வறிக்கைகளை உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதனோடு இன்னும் ஒரு பேசப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த IPL. India Pakistan கலவரத்தோடு இந்த IPL ஆனது எஞ்சிய போட்டிகள், எஞ்சிய 16 போட்டிகள் இடைநிறுத்தப்பட்டது. இந்த இடைநிறுத்தப்பட்டதோடு தொடர்ந்து சில தகவல்களும் வெளியாகி கொண்டிருந்தது. அதாவது இந்த மிகுதி போட்டிகள் எங்கு நடைபெறும், இலங்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிவித்தும், இது இலங்கையில் நடத்துவதற்கு கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. ஆனால் தற்போது 12ஆம் திகதி இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையானது அறிவித்திருந்தது, எஞ்சிய போட்டிகளை 17ஆம் திகதி தொடக்கம் இந்தியாவில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டு அது தொடர்பான அட்டவணைகளும் வெளியிடப்பட்டிருந்தது. இருப்பினும் அதற்கு முன்னர், அதாவது கடந்த 9ஆம் திகதி இந்த போட்டிகள் இடைநிறுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையினால் இந்த போட்டி ஒரு வாரத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக தெரிவித்து ஒரு அறிக்கையிடலை வெளியிட்டிருந்தார்கள், இந்த போர் பதட்ட நிலைமை காரணமாக. எனவே அதனைத் தொடர்ந்துதான் இந்த போட்டிகளை, எஞ்சிய போட்டிகளை இலங்கையில் நடத்துவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாக சில தகவல்கள் வெளியாகி இருந்தன. எனினும் நாம் அது தொடர்பில் மேற்கொண்ட ஆய்வில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையானது எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்கவில்லை. அதே போன்று நாம் இலங்கை கிரிக்கெட் சபையிடம் இது தொடர்பில் வினவிய போதும் அவர்களும் தெரிவித்திருந்தார்கள், எமக்கும் இது தொடர்பில் எந்தவித உத்தியோகபூர்வ அறிவிப்புகளும் வரவில்லை. எனவே இது கலந்துரையாடல்கள் இடம்பெறுகிறதா என்பது தொடர்பிலும் எமக்கு தெரியாது. அவ்வாறு நடைபெறுமாயின், இலங்கையில் நடைபெறுமாயின் எமக்கு அறிவிப்பார்கள் என்று. எனினும் இது தொடர்பில் ஆராய்ந்த போது அவ்வாறு கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றனவா என்பது தொடர்பில் எந்தவித ஆதாரங்களும் இருக்கவில்லை. எனினும் தற்போது இந்த போட்டிகளை இந்தியாவிலேயே நடத்துவதற்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை தீர்மானித்து அதற்கான அறிவித்தல்களையும் தற்போது வெளியிட்டுள்ளது. எனவே 17ஆம் திகதி முதல் எஞ்சிய போட்டிகள் இந்தியாவிலேயே நடக்கும் என்பதும் இப்போது உறுதியானது. எனவே இவ்வாறான இது மட்டுமன்றி இவ்வாறு பல்வேறு விதமான உண்மை கண்டறியும் ஆய்வுகளை நாம் மேற்கொண்டிருந்தோம். Fact Crescendo Sri Lanka Tamil என்ற எமது இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு முழுமையான, அதாவது முழுமையான ஆய்வறிக்கைகளை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த கட்டுரைகளை உங்களுக்கு வாசிப்பதற்கு நேரமில்லை என நீங்கள் எண்ணும் பட்சத்தில் எமது யூடியூப் தளத்திற்கு செல்லும் பட்சத்தில் வீடியோ வழியாகவும், அதாவது காணொளி வழியாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக, கேட்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் இவ்வாறான கிளைம்கள், அதாவது நீங்கள் சந்தேகிக்கும் சில தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கலாம். அதாவது உண்மையில் இது நடந்திருக்கிறதா, இது உண்மையா என்று நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் எம்மை தொடர்பு கொண்டு அது தொடர்பில் எமக்கு அறிவிக்கலாம். அறிவிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0771514696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்திற்குள்ள ஊடாக அழைத்து நீங்கள் அது தொடர்பில் ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் எமக்கு அறிய தரலாம். மேலும் இதே இலக்கத்திற்கு, அதாவது 0771514696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக, அதாவது வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் அது தொடர்பில் எமக்கு அறிய தரலாம். எனவே மேலும் எமது வாட்ஸ்அப் சேனல் உள்ளது. அந்த சேனலை நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பத்தில் நாம் உடனுக்குடனான, அதாவது உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகள் நாம் வெளியிடும் மும்மொழிகளிலும் வெளியிடும் ஆய்வு கட்டுரைகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே அடுத்த வாரம் சந்திக்கலாம். வணக்கம்.